ஜயத்யாஸ்ருத சந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோகா number thirty three and thirty four இந்த ரெண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். சென்ற வகுப்புல ஸ்லோக number thirty one and thirty two இந்த ரெண்டு ஸ்லோகத்தை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். கடைசியா பார்த்த அந்த ரெண்டு ஸ்லோகம் என்ன? தௌ கிரகீத்வா ததோ கச்சன் பலாம் அதிபலாம் ததா அஸ்திராணி ச சமக்ராணி தாபியாம் உபதிதேச சஹா அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். விஸ்வாமித்திரர் ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் பலாம் அதிபலாம்னு சொல்லக்கூடிய அந்த மந்திர உபதேசத்தையும் அஸ்திராணிச்ச சமக்ராணி பலவிதமான அஸ்திர வித்தியைகளையும் உபதேசம் செய்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தொடர்ந்து கச்சன் சஹானுஜோ ராமஹ கௌசிகேன பிரச்சோதிதா தாடகாம் அவதீதீமான் லோகபீடன தத்பராம். இந்த லோகத்துக்கு உபதிரவம் பண்ணிட்டே இருந்த தாடகை என்று சொல்லக்கூடிய அந்த அரக்கியை அவதீத் கொன்றான், வீழ்த்தினான். யாரு? தீமான். யாருடைய வார்த்தைக்கு இணங்க? கௌசிகேன பிரச்சோதிதா. யாரு? ராமஹா. இப்படியாக முப்பத்தி ஒன்னு மற்றும் முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த தொடர் வரிசையில இன்றைய தினம் நம்ம அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகம் முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். அந்த முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, பதச்சேதம் அன்வயம் அப்படிங்கிறத நாம பாவார்த்தத்தோட தெரிஞ்சுக்க இருக்கோம். பாருங்கோ, ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய பாலகாண்டத்துல இருக்கக்கூடிய மூல ஸ்லோகா ததஹ சித்தாசிரமம் பிராபிய கௌஷிகா சஹராகவஹ அத்வரம் ச சமாரேபே ராட்சசாश्च சமாகமன். ததஹ சித்தாசிரமம் பிராபிய கௌஷிகா சஹராகவஹ அத்வரம் ச சமாரேபே ராட்சசாश्च சமாகமன் அப்படிங்கிறது முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகம்.
ததஹா பிறகு சித்தாசிரமம் பிராப்பிய, சித்தாசிரமம்ன்றது விஸ்வாமித்திரர் இருக்கக்கூடிய இடம், அந்த ஆசிரமத்துக்கு சித்தாசிரமம்னு பெயர். அந்த ஆசிரமத்தை பிராப்பிய அடைந்து கௌஷிகா, கௌஷிகா நாம விஸ்வாமித்ரஹா, சகராகவஹ, சகன உடன், யாருடன் அங்க சென்றார் அவர் கௌஷிக சித்தாசிரமத்தை அடைந்தார்னாக்கா ராகவஹா, ராமனுக்கு ராகவன்ற திருநாமம் உண்டு. வீரராகவ பெருமாள் சொல்றோம் திருவள்ளூர், சாட்சாத் ராமன் தான். விஜயராகவ பெருமாள்னு சொல்றோம், அவரும் சாட்சாத் ராமன் தான். ராமருக்கு இன்னொரு பேர் என்ன? ராகவஹா. இப்படி சகராகவஹா, ராகவருடன் சேர்ந்த கௌஷிகர் சித்தாசிரமம் பிராப்பிய, சித்தாசிரமத்தை அடைந்த பிறகு அத்வரம் ச சமாரேபே, அத்வரம் நாம யாகம் இத்தியர்த்தஹா, யாகங்களை என்ன பண்ண ஆரம்பிச்சார்? சமாரேபே தொடங்குவதற்கும் ஆரம்பித்தார். நோக்கமே அதானே. ராமரையும் லக்ஷ்மணனையும் அழைச்சின்னு வந்த காரணம் என்ன? அவர் செய்யக்கூடிய யாகங்களுக்கு பலவிதமான இடையூறுகள் விக்னங்கள் ஏற்படுறது இல்லையா? அப்படி இந்த ராட்சசார்களால ஏற்படக்கூடிய அந்த விக்னங்கள் இடையூறுகளை அவரால் யாகம் பண்ணிட்டு அதெல்லாம் தடுக்க முடியல. அதற்கு ராமருடைய சகாயமானது தேவைப்படுறது. அதற்காக போய் அழைச்சிட்டு வந்தார். வந்த உடனே தான் செய்ய வேண்டிய அந்த யாகங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சார் முறையா கிரமமா. அது மட்டும் இல்ல பாருங்கோ, இப்போ அவருடைய யாகத்தை தடுக்கிறதுக்கு பல ராட்சசால் காத்திருந்தான்னு சொன்னோம் இல்லையா? ஏற்கனவே இடையூறு பண்ணிட்டு இருந்தா. ஏன் யாகம் நடக்காம இருக்கணும்? தேவர்கள் பலம் பெற்றுவா, அசுரர்களா பலவீனம் அடைஞ்சிருவா. அதுக்காக அதுக்கு எவ்வளவு விக்னங்கள் இடையூறுகள் பண்ணணுமோ அவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தா. இப்ப என்ன ஆறுது? ராமரோட சித்தாசிரமம் வந்தாச்சு. இப்போ ராமர் இருக்கார், தைரியமா நம்ம என்ன பண்ணலாம், யாகம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ராமனை அங்க நியமிச்சிட்டார். யாகத்தை தொடங்க ஆரம்பிச்சார். அத்வரம் ச சமாரேபே, அவர் யாகம் பண்ண ஆரம்பிச்ச அடுத்த க்ஷணமே என்ன ஆறுது பாருங்க, ராட்சசாஸ்ச சமாகமன்னு, ராட்சசாலாம் வந்துட்டா அந்த யாகத்தை தடுப்பதற்காக அப்படிங்கிறது முப்பத்தி மூணாவது ஸ்லோகம். ததசித்தாசிரமம் பிராப்பிய கௌசிகா சகராகவஹ அத்வரம் ச சமாரேபி ராட்சசாச்ச சமாகமன். எல்லாம் வந்துட்டா, எல்லா ராட்சசாலும் இவர் யாகத்தை ஆரம்பிக்க போறார், சித்தாசிரமம் வந்துட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுண்டு அந்த யாகத்தை தடுத்து நிறுத்துவதற்காக அவ எல்லாம் வந்துட்டா. இவர் ஆரம்பிக்கிறதுக்காக தயாரானார், அதை தடுக்கிறதுக்காக ராட்சசாலாம் தயாராயிட்டா, தயாராகி அங்க வந்துட்டா. ததசித்தாசிரமம் பிராபிய கௌசிகா சகராகவஹ அத்வரம் ச சமாரேபி ராட்சசாச்ச சமாகமன் இதி மூலஸ்லோகः. பதவிபாகः அதவா பதச்சேதः. ததஹ சித்தாசிரமம் பிராப்ய கௌசிகः சஹராகவः அத்வரம் ச சமாரேபே ராட்சசாः ச சமாகமன் இதி பதவிபாகः. அன்வயः ததஹ கௌசிகः சஹராகவः சித்தாசிரமம் பிராப்ய அத்வரம் ச சமாரேபே யாகங்களை செய்வதற்கு ஆரம்பித்தார். ராட்சசாக ச சமாகமன், அந்த இடத்துக்கு ராட்சசாலும் வந்துட்டா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயம். தாத்பரியம் என்னவா இருக்கு பார்க்கலாம், ஒரே நிமிஷம். தாத்பரியம் மற்றும் அந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, தாத்பரியம் பశ్చాத், ததஹானாலும் பశ్చాத்னாலும் ஒரே தான், பிறகுன்னு அர்த்தம். ராமஹா கௌசிகேன விஸ்வாமித்திரருடன் சகன உடன், சகன வித் அலாங் சித்தாசிரமம் பிராப்தவான். யாரு? ராமர் கௌசிகருடன் சேர்ந்து சித்தாசிரமம் சொல்லக்கூடிய அந்த ஆசிரமத்தை அடைந்தார், பிராப்தவான். தத்ர அங்க கௌசிகா யாகம் ஆரப்தவான். கௌசிகர் என்ன பண்ணார்? சமாரேபின்னு பார்த்தோம் இல்லையா, அதற்கு பரியாய பதம் என்ன? ஆரப்தவான். அத்தஹா அதை தெரிஞ்சுட்ட ராட்சசாலாம் தத்ர சமாகமன் அங்க வந்துட்டா. எதுக்கு? அதை தடுக்கிறதுக்கு. அது நமக்கு தெரிஞ்சதுதான். இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். பశ్చాத் ராமஹா கௌசிகேன சக சித்தாசிரமம் பிராப்தவான் தத்ர கௌசிகா யாகம் ஆரப்தவான் அத்தஹ ராட்சசாக ச தத்ர சமாகமன். இப்ப நல்லா பாருங்கோ, தமிழ்ல நம்ம அர்த்தம் சொல்லிண்டே வரோம். இங்க என்ன சம்ஸ்கிருதத்துல உங்களுக்கு தாத்பரியம் கொடுக்கப்பட்டிருக்கோ, அன்வயத்துல கொடுக்கப்பட்டிருக்கோ, அதற்கு நம்ம என்ன பண்றோம்? தமிழ்ல அர்த்தத்தை சொல்லிண்டே வரோம். அதை நல்லா உள்வாங்கிண்டு இந்த தாத்பரியம் சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய தாத்பரியத்தை நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு கூடவே அந்த அர்த்தமும் உங்களுக்கு புரியணும். அதுக்காக தான் இந்த அபியாசத்தை நம்ம பண்றோம். ஒரு கிரந்தம் வாசிக்கிறதுடைய நோக்கமே அதான். அப்படியே படிச்சுட்டே போறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
இது வரைக்கும் நம்ம எத்தனை ஸ்லோகங்களை வாசிச்சுன்னு வந்திருக்குமோ அந்த ஸ்லோகங்களுடைய தாத்பரியம் இருக்கு இல்லையா, அதை நீங்க படிச்சு பார்க்கணும், ரிப்பீட்டடா படிக்கணும். படிக்கும்பொழுது அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தானா புரியணும். ஓ, இந்த பதத்துக்கு இன்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் நம்ம சம்ஸ்கிருதம் வாசிக்கிறதுனுடைய நோக்கம் நிறைவேறும். அதை என்ன மனசுல வாங்கிக்கும். ஏன்னா ஒரு ஒரு வகுப்புலையும் ரெண்டு ரெண்டு ஸ்லோகம் தான் எடுத்துக்கிறோம், நிறைய எல்லாம் கிடையாது. அதனால சுலபமா அந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயம் என்ன, அதை எப்படி பத விபாகம் பண்றது, எப்படி அதனுடைய தாத்பரியம் சம்ஸ்கிருதம் எப்படி சொல்றதுன்றதெல்லாம் நமக்கு சுலபமா புரிஞ்சிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நிறைய அபியாசம் பண்ணணும். இந்த மாதிரி படிச்சுட்டே இருக்கணும். பశ్చాத் ராமஹ கௌசிகேன சக சித்தாசிரமம் பிராப்தவான். தத்ர கௌசிகः யாகம் ஆரப்தவான். அத்தः ராட்சசாः ச தத்ர சமாகமன் இதி தாத்பர்யம். வியாக்கரணாம்சः சந்திஹி ராட்சசாः பிளஸ் ச விசர்க சகாரः. விசர்க்கத்தினுடைய ஸ்தானத்துல சகாரமானது வரும். சாரி, ராட்சசாக பிளஸ் ச விசர்க சகாரः, விசர்கஸ்ய ஸ்தானே சகாரः பவதி. சமாசः சித்தானாம் ஆசிரமः சித்தாசிரமः. சஷ்டி தத்புருஷ சமாசः. தத்புருஷ சமாசத்துல சஷ்டி தத்புருஷம்னு சொல்லக்கூடிய வகையில இந்த சித்தானாம் ஆசிரமஹ ஈக்குவல் டு சித்தாசிரமஹ. அடுத்தது ராகவேன சக வர்த்ததே இது சகராகவஹ. ராகவனுடன் கூடியவன் அப்படிங்கிறதுனால சகராகவஹ. ராகவேன சக வர்த்ததே இது சராகவஹ. ராமருடன் யார் இருக்காலோ அவளுக்கு சகராகவஹ அப்படிங்கிற பெயர். அது சகபூர்வபத கர்மதாரய சமாசஹ. சகபூர்வபத கர்மதாரய சமாசஹ. சமாகமன் சம் அப்படிங்கிற உபசர்க்கம், ஆ பிளஸ் அகமன். அகமன் அப்படிங்கிறது கம் தாத்து, கம் கச்ச, கச்சன டு கோ. அகமன் கம் தாத்து லுங் லகாரஹ. என்ன லகாரம் அது? லுங் லகாரஹ. பத்து லகாரங்கள்ல லுங் லகாரஹ. பூதே லுங் லங் லிட்டஸ்ததா பூதகாலம். பிரதம புருஷா, புருஷானா மூன்று இல்லையா? பிரதம புருஷா, மத்தியம புருஷா, உத்தம புருஷா. அதுல பிரதம புருஷா தேர்ட் பர்சன். அகமத் அகமதாம் அகமன் ப்ளூரல் பகுவச்சனம். அகமத் அகமதாம் அகமன். சமாகமன்ன்றதுன சம் உபசர்க பூர்வகமான ஆ பிளஸ் அகமன். அகமன் கம் தாது லுங்லகாரஹ பிரதம புருஷா அகமத் அகமதாம் அகமன். இப்படியாக இந்த முப்பத்தி மூன்றாவது ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி ஃபோர்.
அந்த முப்பத்தி நாலாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய பதவிபாகம் அன்வயம்னா பார்க்கலாம் கிரமமா. மூல ஸ்லோகா ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷித்வா மாரீச்ச மர்ணவே சுபாகு பிரமுகான் அத்வா யஜ்ஞம் சாபலயன் முனேஹே. ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷிப்த்வா மாரீச்ச மர்ணவே சுபாகு பிரமுகான் அத்வா யஜ்ஞம் சாபலயன் முனேஹே. இப்ப அங்க தாட்டகையே வதம் பண்ணியாச்சுன்னு அங்க பார்த்தோம். அதற்கப்புறமா என்ன பண்றா, அவ வெறுமை இருப்பா, வெறுமை இருப்பாளா, அவ சம்பந்தப்பட்டவா எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்துட்டே தான் இருப்பா. அப்படி இங்க பாருங்கோ, மாரீச்சர் அர்ணவே. இப்போ ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷிப்த்வா மாரீச்சம், மாரீச்சன் சொல்லக்கூடியவன என்ன பண்றார், க்ஷிப்த்வா அஸ்திரேன க்ஷிப்த்வா, ராமர் தன்னுடைய அம்புனால அவனை வீழ்த்தி அர்ணவே க்ஷிப்த்வா என்ன பண்றாருனாக்கா கடல்ல போட்டு சமுத்திரத்துல போட்டுட்டார். ராகவஸ்து ததோஸ்திரேன ததஹா பிறகு ராட்சசாலாம் அங்க வந்தான்னு பார்த்தோம் யாகங்களை தடுக்கிறதுக்கு. அப்படி வந்த அந்த ராட்சசால் ஒவ்வொருத்தராலும் என்ன பண்ணிட்டே வர்றார் ராமர் அப்படின்னாக்கா, க்ஷிப்த்வா மாரீச்சம்னு சொல்லக்கூடியவனை அர்ணவே க்ஷிப்த்வா சமுத்திரத்துல போட்டுட்டார். சுபாகு சுபாகு முதலிய ராட்சசர்கள் பிரமுகான முக்கியமானவா வரலாம், பிரமுகான யார முக்கியமானவா எல்லாம். அப்படி சுபாகுன்னு சொல்லக்கூடிய முக்கியமான நபர்களை எல்லாம் ஹத்வா கொன்று வதம் பண்ணி யஜ்ஞம் சாபலயன் முனேஹே, முனேஹே யாரு, விஸ்வாமித்திரருடைய அந்த யஜ்ஞம், யஜ்ஞம்னா என்ன, யாகத்தை என்ன பண்ணார், காப்பாற்றினார். ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷித்வா மாரீச்சமர்ணவே சுபாகு பிரமுகான் ஹத்வா யஜ்ஞம் சாபலயன் முனேஹே அப்படிங்கிறது முப்பத்தி நான்காவது ஸ்லோகம். பதவிபாகா அதவா பதச்சேதா. ராகவஹ து ததஹ அஸ்திரேன க்ஷிப்த்வா மாரீச்சம் அர்ணவே சுபாகு பிரமுகான் ஹத்வா யஜ்ஞம் சாபலயத் முனேஹே இது பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः. பதவிபாகம்னா என்னது, அந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய பதங்களை தனித்தனியா ஸ்பிளிட் பண்றது. அந்த மாதிரி தனித்தனியா ஸ்பிளிட் பண்ணும்போது அது ஆர்டரா இருக்காது, டிசார்டரா இருக்கும். அது ஆர்டரா தொகுக்கிறதுக்கு பேர் தான் அன்வயகான்னு பேர். ததா ராகவஹா து மாரீச்சம் அஸ்திரேன அர்ணவே க்ஷிப்த்வா சுபாகு பிரமுகானு ஹத்வா முனேஹே யஜ்ஞம் ச ஆபலயத்து. பாலயத்தினா பாதுகாக்கிறது, சம்ரக்ஷணம் பண்றதுன்னு அர்த்தம். காப்பாற்றினார். யாருடைய யாகத்தை? முனேஹே யஜ்ஞம் இல்லையா? எப்படி காப்பாற்றினார்? சுபாகு பிரமுகான் அத்வா மாரீச்சம் அஸ்திரேன அர்ணவே க்ஷிப்த்வா ராகவஹா முனேஹே யஜ்ஞம் அபாலயத் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை ஆர்டரா சொல்லணும் இல்லையா? அதுக்குதான் அன்வயா அப்படின்னு பேர். ததஹான பிறகுன்னு அர்த்தம். பிறகுன்னா ஏன் அதை சொல்றானாக்கா போன ஸ்லோகத்துக்கு அப்புறமான அர்த்தம், முன் ஸ்லோகத்துல என்ன நடந்தது, அதுக்காக தான் பிரதி வகுப்புல உங்களுக்கு போன வகுப்புல என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லிட்டு இன்றைய தினம் நாம பார்க்கக்கூடிய விஷயத்தை படிச்சாதான் அந்த ததகான்ற பதத்துக்கு நமக்கு என்ன ஆகும், அன்வயமாகும், கிரமமா இல்லையா, புரியும். இல்ல ததகால இருந்து ஆரம்பிச்சா பிறகுன்னா என்ன பிறகு, எதன் பிறகு, ஒரு ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்த்தோமோ அந்த அந்த விஷயமானது அப்படியே கண்டினியூட்டி கனெக்டிவிட்டி இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி சொல்றா. ததஹா ராகவஹா தூ மாரீச்சம் அஸ்திரேன அர்ணவே க்ஷிப்த்வா சுபாகு பிரமுகானு ஹத்வா முனேஹே யஜ்ஞம் ச அபாலயத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துட்டு இருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரணாம்சங்கள் என்னன்றதை பார்க்கலாம். பశ్చాத் ராமஹ மாரீச்சம் அஸ்திரேன அர்ணவே க்ஷிப்தவான் அதஹ சுபாகு பிரமுகான் ச அத்வா கௌஷிக முனேஹே யஜ்ஞம் ச அபாலயத். கிளியரா இன்னும் கொஞ்சம் கிளியரா கொடுக்குறான். அன்வயத்தை காட்டிலும் இந்த தாத்பரியத்தை படிக்கும் பொழுது இன்னும் நமக்கு சில பதங்களை சேர்த்து அர்த்தத்தை நமக்கு கிளியரா புரிய வைப்பான். அதுக்குதான் தாத்பரியம்னு பேரு. பశ్చాத் ராமஹ மாரீச்சம் அஸ்திரேன அர்ணவே க்ஷிப்தவான் அத்தஹ சுபாகு பிரமுகான் ச அத்வா கௌஷிகः முனேஹ யஜ்ஞம் ச அபாலயத் இது தாத்பர்யः. தாத்பரியம். வியாக்கரணாம்சம் என்ன பாருங்க. சந்திஹி ராகவः பிளஸ் து விசர்க சகாரः, விசர்கஸ்ய ஸ்தானே சகாரः பவதி. ததஹ பிளஸ் அஸ்திரேன, இங்க விசர்க உகாரம் வருது, விசர்க விசர்கஸ்ய ஸ்தானே உகாரம் வந்து அத பூர்வ ரூப சந்தியா மாத்திருக்கா. ததஹ அஸ்திரேன ச பிளஸ் அபாலயத், சகாரம் அப்படின்னும் போது அகாரத்துல முடிஞ்சிருக்கு, அபாலயத்துனும் போது அகாரத்துல ஆரம்பிக்கிறது. அப்ப அகாரமும் அகாரமும் சேர்ந்தா ஆகாரமாக சவர்ண தீர்க்க சந்திஹி சா பலயத்து இல்லையா, ச பாலத்து, ச பிளஸ் அபாலத்து ச பாலத்து. அடுத்தது அபாலயத் பிளஸ் முனேஹே, இது என்னது அனுநாசிக சந்திஹி, அனுநாசிகம் அப்படிங்கிற சந்தி எது, அபாலயத்து பிளஸ் முனேஹே. இப்படியாக சந்தி விசேஷங்கள். அடுத்தது சமாசா சுபாகு பிரமுகா ஏஷாம் தே தான் சுபாகு பிரமுகான். என்ன, சுபாகு முதலிய முக்கியமான அந்த டீம் இருக்கு இல்லையா, அந்த அந்த சமுதாயம் சமூகம் இருக்கு இல்லையா, அவர்கள் அனைவரையும் சேர்த்து சுபாகு பிரமுகான் அப்படிங்கிற மாதிரி சமாசம் பண்ணிருக்கா. சுபாகு பிரமுகா ஏஷாம் தே தான், எல்லா அவ எல்லாருக்கும் சேர்த்து என்ன? சுபாகு பிரமுகான் இது சமாசா. கிருதந்தாக க்ஷிப்த்வா கிருத்தை அந்தமாக உடையது கிருதந்தாக. க்ஷித்வா துவா பிரத்யம். க்ஷிப்பு அப்படின்னா அதாவது த்ரோ வீசுறதுன்னு அர்த்தம். துவானாக்கா பிரத்யம், துவா பிரத்யம்னாக்கா துவா அப்படின்னாக்கா அந்த பிரத்யம் நிறைய இருக்கு. துவா பிரத்யம், துமுன் பிரத்யம், லெப் பிரத்யம்னு நிறைய பிரத்யங்கள் சொல்றா. துவான்ற பிரத்யம் அந்த கிரியாபதத்தோட சேரும் பொழுது என்ன ஆகும்? அதாவது பிறகு, போட்ட பிறகு, வீசிய பிறகு அப்படிங்கிற மாதிரி ஆகும். அது கிருதந்தா. என்ன வருது? க்ஷித்வானாக்கா க்ஷிப்பு இது தாது பிளஸ் துவா பிரத்யம் சேரும்போது க்ஷித்வா இது ரூபம். இப்படி இந்த மாதிரியான விஷயம் இதை பிரயோகம் நம்ம பண்ணுவோம். அது என்ன பிரத்யம்? துவா பிரத்யம், பிறகுன்னு அர்த்தம். த்ரோ, க்ஷிப்னா த்ரோ பண்றது, பிறகு, எரிந்த பிறகு அப்படிங்கிற மாதிரி இந்த முப்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள். இப்படியாக இன்றைய தினம் நம்ம ரெண்டு ஸ்லோகங்களை தெரிஞ்சிடும். ஸ்லோகம் நம்பர் முப்பத்தி மூணு அண்ட் முப்பத்தி நாலு. என்ன ஸ்லோகம்? ததசித்தாசிரமம் பிராப்ய கௌஷிக சராகவஹ அத்வரம் ச சமாரேபே ராட்சசா ராட்சசாश्च சமாகமன் ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷித்வா மாரீச்சமர்ணவே சுபாகு பிரமுகான் அத்வா யஜ்ஞம் சாபலயன் முனேஹ. ததஹ சித்தாசிரமம் பிராப்ய கௌசிகः சக ராகவः அத்வரம் ச சமாரேபே ராட்சசாश्च சமாகமன் ராகவஸ்து ததோஸ்திரேன க்ஷித்வா மாரீச்சமர்ணவே சுபாகு பிரமுகான் அத்வா யஜ்ஞம் சாபலயன் முனேஹ. இப்படியாக இன்றைய தினம் முப்பத்தி மூன்று அண்டு முப்பத்தி நாலுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நம்ம கிரமமா பார்த்து முடிச்சிருக்கோம். இப்போ நீங்க படிக்கிறதுக்கு அவகாசம் கொடுக்குறோம். ஸோ நீங்க படிக்க
அடியேன் அடியேன் வசுமதி.
படி.
ததசித்தாசிரமம் பிராப்ய கௌஷிகः சக ராகவः அத்வரம் ச சமாரேபே ராட்சசாश्च சமாகமன். பதவிபாகः. ததஹ சித்தாசிரமம் பிராப்ய கௌஷிகः சக ராகவः அத்வரம் ச சமாரேபே ராட்சசாः ச சமாகமன். அன்வயः. ததஹ கௌஷிக ததஹ கௌஷிகः சஹ
ஏன் அதிக ஸ்லோகம் மாதிரி படிக்கிறேன்? இல்ல, அன்வையாக ஸ்லோகம் மாதிரிலாம் படிக்க வேண்டாமே.
ததஹ ததஹ கௌஷிக சஹ ராகவः. சேர்த்து படிக்கணும் இல்லையா அது?
இல்ல, அன்வயத்தை எதுக்கு ஸ்லோகம் மாதிரி படிக்கிறேன்? என்ன ஸ்லோகன்றது மேல போயிடுத்து, பதச்சேதன்றது ஒவ்வொரு பதத்தையா ஸ்பிளிட் பண்றோம்.
ஆ தத ம் சரி. தத
அன்வயன்றது என்ன? அந்த பிரிச்ச பதங்களை ஒன்று சேர்க்கிறது. அது ஏன் ஸ்லோகம் மாதிரி படிக்க வேண்டாமே?
தனியாவே படிக்கலாம். ததஹ கௌஷிகः சஹ ராகவः சித்தாசிரமம் பிராப்ய அத்வரம் ச சமாரேபே ராட்சசாः ச சமாகமன்.
ம் கண்டினியூ பண்ணுங்க. பத தாத்பரியம்.
तात्पर्यं पश्चात् रामः कौशिकेन सह सिद्धाश्रमं प्राप्तवान्। तत्र कौशिकः यागम् आरब् आरब्धवान्। अतः राक्षसाः च तत्र समागमन्। व्याकरणं सन्धिः। राक्षसाः प्लस् च विसर्ग सकारः समासः। सिद्धानाम् आश्रमः सिद्धाश्रमः। षष्ठी तत्पुरुषः। राघवेन सह वर्तते इति सह राघवः। सह पूर्वपदकर्मधारय समासः। समागमन् सम् प्लस् आ प्लस् आगमन्। अगमन् गम् धातुः लुड् लकारः प्रथम।
லுட்டு இல்லம்மா, அது லுங் லகாரஹா.
लुट् लुङ् लुङ् लका सारी अगमन् गम् धातुः लुङ् लकारः प्रथमपुरुषः आगमत् अगमत् अगमताम् अगमत् अगमताम् अगमन्।
ம் ஆகமத் இல்ல, அகமத். ம் ம்
अडियन्।
அடுத்த ஸ்லோகம் முப்பத்தி நாலாவது ஸ்லோகம் யார் படிக்க போறா? ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி ஃபோர். ம் படிங்க
வேற யாரும் படிக்கலன்னா அடியன் படிக்கிறேன் அடியன்.
படிங்க படிங்க.
ராகவஸ்து ததோஸ்திரேண क्षिप्त्वा मारीच मर्ण मर्णवे सुबाहु प्रमुखान् हत्वा यज्ञं चापालयन्मुने. पदविभागः. राघवः तु ततः अस्त्रेण क्षिप्त्वा मारीचम् अर्णवे सुबाहु प्रमुखान् हत्वा यज्ञं चापलय.
ம் இல்லம்மா, இது பத விபாகம்ல எப்படி படிக்கணும்? நீங்க பேராகிராஃப் மாதிரி படிக்கிறீங்களே.
அடியன் அடியன் சுபாகு பிரமுகான்
சுபாகு பிரமுகான் ஹத்வா யஜ்ஞம் சாபலயத் முனேஹே.
சுபாகு பிரமுகான் ஹத்வா யஜ்ஞம் சாபலயத் முனேஹே. அன்வயக ததஹ ராகவக து மாரீச்சம் அஸ்திரேண அர்ணவே க்ஷிப்த்வா சுபாகு பிரமுகான் ஹத்வா முனேஹே யஜ்ஞம் ச அபாலயத்.
தாத்பரியம்.
तात्पर्यं पश्चात् रामः मारीचं अस्त्रेण अर्णवे क्षिप्तवान्। अतः सुबाहु प्रमुखान् च हत्वा कौशिकमुनेः यज्ञं च अपालयत्। व्याकरणं सन्धिः राघवः प्लस् तु विसर्ग सकारः ततः प्लस् अस्त्रेण विसर्ग उकारः पूर्वरूपसन्धिः पूर्वरूपसन्धिः च प्लस् अपालयत् सवर्णदीर्घसन्धिः अपालयत् प्लस् मुनेः अनुनासिका सन्धिः। समासः सुबाहुः प्रमुखः येषां ते तान् सुबाहु प्रमुखान्। कृदन्ताः क्षिप्त्वा क्षिप् प्लस् कृत्वा எப்படி பேர் சொல்றது?
துவா பிரத்யயா.
त्वा प्रत्ययः।
இதே மாதிரி நம்ம இந்த எல்லாத்தையும் அதே மாதிரி அதே கிரமத்திலேயே சொல்லுங்க. ஸ்லோகத்தை ஸ்லோகம் மாதிரி, அன்வயத்தை அன்வயம் மாதிரி. அதுக்காக தான் இந்த அபியாசத்தை நம்ம பண்றோம். இந்த மாதிரியான ரீதியில வாசிச்சாதான் நமக்கு நல்லா கிளியரா புரியும். குழப்பிக்கா இல்லைன்னா குழப்பின்றுவோம். அதான் விஷயம். அதனால படிங்கோ, அதே மாதிரி எழுதிட்டே வாங்கோ. இல்லையா? முப்பத்தி நாலு ஸ்லோகம் ஆயிடுத்து. விடாம ஹோம்ஒர்க்கும் நம்ம எழுதினே தான் சம்ஸ்கிருதம் எழுதுற அபியாசமும் இருக்கும். படிக்கிறதும் நமக்கு ஃபெமிலியர் ஆகணும்னாக்கா எழுதுறதும் முக்கியம். ஒரு தடவை எழுதுறது அப்படிங்கிறது பத்து தடவை படிக்கிறதுக்கு சமம். அதனால எழுதுங்க. எழுதி எனக்கு ஹோம்ஒர்க்கும் அனுப்பிச்சேன்னா தான் உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவகாசம் ஆயிடுத்து முடிச்சுக்கிறேன். எதனா சம்சயம் இருந்தால் கேளுங்கோ, இல்லைன்னா கிளாஸை முடிச்சுக்கலாம். தாசன், தன்யவாதா.
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी.
धन्यवादः.
धन्यवादः धन्यवादः.
शुभदिनं.
धन्यवादाः स्वामी।
धन्यवादः।